அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உடலை விட்டு பிரிகின்ற உயிரானது, ஆன்மாவானது, அந்த நேரத்தில் படுகின்ற கஷ்டங்கள், துன்பங்கள், அவத்தைகள் வார்த்தைகளில் அடக்க முடியாது. ஏனென்றால் உடலை விட்டு ஆன்மா பிரியும் போது ஒரு மரண அவஸ்தை, ஒரு மரண வலி இருக்கிறது என்று மேலுலகில் இருக்கின்ற எல்லா ஆன்மாக்களும் தெரிவிக்கிறது. ஒரு மனிதனை உயிரோடு இருக்கும் போதே அவனுடைய தோலை உடம்பிலிருந்து பிரித்தெடுத்தால் என்ன விதமான அவஸ்தை கிடைக்கும், எப்படிப்பட்ட வலி ஏற்படும், அப்படியே துடிதுடித்து விடுவோம் அல்லவா? இதைதான் மரண அவத்தை, மரண அவஸ்தை, மரண வலி என்று கூறுவார்கள். ஆனால் அந்த ஆன்மா படுகின்ற அந்த வலியை நாம் உணர்வது இல்லை. அது பின்னால் ஆவி உலகத்தில் சென்ற பிற்பாடு ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள் மீடியாக்களின் மூலமாக அவர்களோடு தொடர்பு கொண்டு பேசும்போது அந்த நேரத்தில் ஏற்படுகின்ற வலி இருக்கிறதே, ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பெற்றெடுக்கும் போது என்ன ஒரு வலியை அனுபவிக்கிறாளோ அதை விட 1000 மடங்கான வலி ஏற்படுகிறது என்று கண்ணீர் விட்டு கூறுகிறார்கள். அந்த முழுவதும் அந்த உடலிலிருந்து அந்த ஆன்மாவானது பிரிந்த பிற்பாடு பார்த்தால் உடனடியாக வலி எதுவுமே இல்லாத ஒரு நிலை ஏற்படுகிறது. அந்த பிரிகின்ற நேரத்தில் ஏற்படுகின்ற வலிதான் தாங்க முடியாத ஒரு வலியாக இருக்கிறது. அப்படி பிரிந்து சென்ற பிற்பாடு வலி இல்லாத நிலையில் எப்படி இருக்கிறது என்றால், இதைவிட அப்போது ஒரு மரண அவஸ்தை ஏற்படுகிறது. அப்படி படுகின்ற பாட்டை வார்த்தைகளால் கூற முடியவில்லை என்று கூறுகிறார்கள். என்ன, ஒரு குழந்தை நம்மிடம் இருந்து காணாமல் போய்விடுகிறது என்று வைத்துக் கொள்வோம். ஏதோ ஒரு ஊருக்கு செல்கிறோம், ஒரு திருவிழாவுக்கு செல்கிறோம், அல்லது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு செல்கிறோம், இல்லை சுற்றுலா செல்கிறோம். அப்போது நம்முடைய குழந்தை, ஒரு 6 வயது குழந்தை நம்மளை விட்டு தொலைந்து விடுகிறது என்று வைத்துக் கொள்வோம். அப்ப அந்த பெற்றோர்களுடைய கவலை, வேதனை, கண்ணீர் வார்த்தைகளால் சொல்ல முடியுமா?
அந்த குழந்தை திரும்ப கிடைக்கின்ற வரை அவர்களுக்கு சாப்பிட பிடிக்காது, உறக்கம் வராது. நினைத்து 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 அழுது கொண்டே இருப்பார்கள். அவர்கள் உடல் கரைந்து கொண்டே இருக்கும் இல்லையா? அப்படி குழந்தையை பிரிந்த பெற்றோர் எப்படி அந்த மரண அவஸ்தையை படுகிறார்களோ அதை விட லட்சம் கணக்கான ஒரு அவஸ்தையை நாங்கள் படுகிறோம். ஏன் 40-50 ஆண்டுகள் அந்த குடும்பத்தில் நாங்கள் வாழ்ந்து விட்டோம். அது கணவனோ மனைவியோ அல்லது பிள்ளையோ பெண்ணோ அல்லது அண்ணனோ தம்பியோ அல்லது அக்காலோ தங்கையோ யாரோ ஒருவர், தாயோ தகப்பனோ யாரோ ஒருவர் அந்த குடும்பத்தை விட்டு எதிர்பாராத நேரத்தில் அந்த உடலில் இருந்து அந்த உயிர் வெளியேறிவிடுமையானால் அந்த ஆன்மா, ஐயோ இத்தனை ஆண்டுகள் நாம் இந்த குடும்பத்தில் வாழ்ந்துவிட்டோமே, திடீரென்று இந்த குடும்பத்திலிருந்து நம்மை இறைவன் பிரிக்கிறானே, எப்படி இந்த குடும்பத்தை விட்டு என்னால் மேல் உலகில் இருக்க முடியும்? அது கண்ணீர் விட்டு கதறி அழுகிறது. அந்த பிரிவை அதனால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அது அந்த ஆன்மா எந்த நேரமும் கவலையோடு, வேதனையோடு, துக்கத்தோடு, துயரத்தோடு ஒரு மாபெரும் கஷ்டத்தை அனுபவிக்கிறது. அதே நேரத்தில் அந்த பிரிந்த அந்த ஆன்மா மீது குடும்பத்தில் வைத்திருந்தவர்கள், குடும்பத்தில் இருப்பவர்கள் அந்த ஆன்மா மீது அன்பை அதிகமாக வைத்திருந்தால், பாசத்தை அதிகமாக வைத்திருந்தால், நேசத்தோடு இருந்திருந்தால் இந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு கூட அதே கஷ்டம், அதே கவலை, அதே வேதனை, அதே துன்பம், அதே துயரம் இருந்து கொண்டிருக்கும். இரு பக்கத்திலும் அந்த வேதனையும் அந்த கூக்குரலும் இருந்து கொண்டிருக்கிறது. இறைவா, என்னை ஏன் திடீரென்று என்னை குடும்பத்திலிருந்து பிரித்து விட்டாய்? நான் பல கனவுகள் கண்டிருந்தேனே, பல செயல்களை செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தேனே, பல ஆசைகள் எனக்குள் இருக்கிறதே, இதையெல்லாம் நிறைவேறுவதற்கு முன்னாலே என்னை எதிர்பாராத விதமாக என் குடும்பத்திலிருந்து என்னை பிரித்து வந்து விட்டாயே, இது நியாயமா? இது தர்மம் தானா என்று அந்த ஆன்மா இறைவனிடம் மன்றாடுகிறது, கதறுகிறது, கண்ணீர் விட்டு அழுகிறது, வேதனையில் எரிந்து போகிறது.
அப்போ அது படும் கஷ்டத்தை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியவில்லை. இது பல பேருக்கு இது புரிவதில்லை. ஏனென்றால் நாம் குடும்பத்தில் ஒரு 20 வயது வரைக்கும் ஒரு பெண்ணை வளர்க்கிறோம். அந்த பெண்ணை வளர்த்து வேறு ஒருவனுக்கு திருமணம் செய்து வைக்கிறோம். அந்த பெண் அந்த புகுந்த வீட்டிற்கு போகும்போது பிறந்த வீட்டில் இருப்பவர்களுடைய நிலைமை என்ன? 20 ஆண்டுகள் அந்த குழந்தை நம்ம வீட்டில் வளர்ந்து விட்டது, நம்மோடு இருந்து விட்டது, நம்மோடு பழகி விட்டது, நம்மோடவே வாழ்ந்து இருந்தது, நம்மோடவே உறங்கிக் கொண்டிருந்தது, நம்மோடவே உண்டு கொண்டிருந்தது. திடீர் என்று அந்த பிரிவு அந்த பெற்ற தாய்க்கு, தொப்புள் கொடி உறவுக்கு எவ்வளவு ஒரு மன வேதனையை, மன கஷ்டத்தை தரும் தெரியுமா? தாயினுடைய நினைவு எந்த நேரமும் பிரிந்து சென்ற புகுந்து வீட்டுக்கு சென்ற அந்த பெண்ணின் நினைவாகவே இருப்பாளே தவிர தாய் உண்ண மாட்டாள், உறங்க மாட்டாள் சில நாட்களுக்கு வரை. அந்த பெண் அங்கிருந்து நான் சந்தோஷமாக இருக்கிறேன், புகுந்த வீட்டில் இருந்ததை விட பிறந்த வீட்டில் இருந்ததை விட புகுந்த வீட்டில் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், நீங்கள் என்னை பற்றி எந்த விதமான கவலையும் பட வேண்டாம் என்று அந்த பெண் பல முறை கூறிய பிற்பாடுதான் இந்த பெற்ற தாய்க்கு மன அமைதி ஏற்படும். அதுபோல பிரிந்து சென்ற அந்த ஆன்மா அங்கே மேலே நான் எந்தவித கவலை இல்லாமல் இருக்கிறேன், கஷ்டம் இல்லாமல் இருக்கிறேன், நான் வேதனையோடு இல்லை, நான் நன்றாக தான் இருக்கிறேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று அந்த ஆன்மா குடும்ப உறுப்பினர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்கள் பிரிந்து போன அந்த ஆன்மாவிற்கு நாங்கள் உங்களை பற்றி நினைவிலேயே இருக்கிறோம், உங்களை நினைத்து கொண்டே இருக்கிறோம், உங்களை மறக்கவே இல்லை, நீங்கள் எங்களை விட்டு பிரிந்து போனதாக நாங்கள் நினைக்கவே இல்லை, எங்கள் குடும்பத்தில் இப்போது நீங்களும் இருந்து கொண்டிருக்கிறீர்கள், எங்களை வழிநடத்தி வருகிறீர்கள், நாங்கள் அதை பார்த்து வருகிறோம், கவலைப்பட வேண்டாம் என்று இந்த குடும்ப உறுப்பினர்களும் கூறுவதை அந்த ஆன்மா கேட்ட பிற்பாடுதான் அந்த ஆன்மா தான் படும் வேதனையிலிருந்து, கவலையிலிருந்து, துக்கத்திலிருந்து அது விடுபட முடியும். பிரிந்து செல்லுகின்ற அந்த ஆன்மா ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு அது தன்னுடைய மனநிலையில் இல்லாது, அது துன்பத்திலேயே, கவலையிலேயே, வேதனையிலேயே மாட்டி சிக்கி தவித்து வருகிறது.
ஒரு புலியானது ஒரு ஆட்டை அடிக்கின்ற நேரத்தில் அந்த ஆட்டினுடைய நிலைமை என்ன? ஒவ்வொரு ஜீவராசிகளும் உயிர் மற்றொரு உயிர் அதை பிடிக்கும் போது என்ன அவத்தையை படுகிறதோ அதை விட கோடிக்கணக்கான அவத்தையை பிரிந்து செல்கின்ற ஆன்மா உயிரானது படுகிறது. எந்த ஒரு ஆன்மாவும் பிரிந்து சென்று சந்தோஷமாக இருப்பதே இல்லை. ஏனென்றால் நாம் இன்னும் 100 வருடம் வாழ்வோம், 50 வருடம் வாழ்வோம் என்ற கனவிலேயே ஆசையிலேயே அது வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இது திடீரென்று பிரிக்கப்படும் போது அந்த கனவுகள் நிறைவேறவில்லை, ஆசைகள் நிறைவேறவில்லை. அதற்காக அது ஏங்குகிறது, கவலைப்படுகிறது, துன்பப்படுகிறது. பிரிந்த குடும்ப உறுப்பினர்களை நினைத்து கண்ணீர் விட்டு கதறி அழுகிறது. எந்த ஒரு உயிரும் தன்னுடைய உடலை விட்டு பிரிந்து போகும்போது யாருமே சந்தோஷமாக, இன்பமாக, அமைதியாக, ஆனந்தமாக பிரிந்து போவதே இல்லை. ஏனென்றால் எப்போது பிரிந்து போகிறோம் என்று நமக்கே தெரியாது. எந்த நிமிடம் நாம் உயிர் போக போகிறது என்பது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, உலகத்தில் எவனுக்குமே தெரியாது. அதுதான் கடவுளுடைய சூட்சுமம். ஆனால் எல்லோரும் கனவு கண்டு வாழ்ந்து வருகிறோம். திடீரென்று பிரிக்கும் போது ஒரு மாபெரும் அதிர்ச்சி, அதிர்வு அந்த உடலில் ஏற்படுகிறது. பலி எடுக்கின்ற ஆடு அதன் மீது கத்தி வைத்து வெட்டும் போது அந்த உடலிலே ஒரு விதமான மாபெரும் அதிர்ச்சியானது ஏற்படுகிறது. அந்த அதிர்ச்சி விஷமாக மாறி அந்த ஆட்டினுடைய உடல் பூரா பரவுகிறது ரசாயன முறையில் என்பதை இன்றைய விஞ்ஞானம் நிரூபித்திருக்கிறது. அதுபோல உடலை விட்டு உயிர் பிரியும் போது ஏற்படுகின்ற அந்த அதிர்ச்சியானது தாங்க முடியாத அதிர்ச்சியாக, தாங்கிக் கொள்ள முடியாத வேதனையாக, துக்கமாக, கவலையாக, கண்ணீராக மாறுகிறது. குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அந்த ஆன்மா இந்த நிலையில் தான் இருக்கிறது. அதே நிலையில் அந்த ஆன்மா அங்கே இருக்குமேயானால் இந்த குடும்ப உறுப்பினருக்கு பலவிதமான பாதிப்புகளை, தீய செயல்களை, தீய நடவடிக்கைகளை ஏற்படுத்துகிறது என்பதை கூறுகிறார்கள். இதையெல்லாம் சரியாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு உடலை விட்டு ஒரு உயிர் சந்தோஷமாக போவதே இல்லை. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.